தூய புரூனோ அவர்களின் வாழ்க்கை வரலாறு. ஒன்பதாம் சிங்கராயர் என்று அழைக்கப்படும் புரூனோ 1002ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலிருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார். புரூனோக்கு 5 வயது நடக்கும்போது டோல் நகரில் ஆயராக இருந்த பெத்தோல்டு என்பவரின் கண்காணிப்பில் விடப்பட்டார். அவர் புரூனோவை பக்தி நெறியில் வளர்த்து வந்தார். ஒரு சமயம் புரூனோ ஆயர் பெத்தோல்டுவிடமிருந்து விடை பெற்று வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த போது கொடிய விலங்குகள் அவரை சூழ்ந்து கொண்டு கடுமையாக தாக்கின. அதனால் அவருக்கு உயிர் பிழைப்போமா என்று அச்சம் வந்துவிட்டது. உடனே அவர் இறைவனை நோக்கி தன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றுமாறு மன்றாடினார். அப்போது தூய ஆசீர்வாதப்பர் அவருக்கு முன்பாக தோன்றி தன்னுடைய கையிலிருந்த சிலுவையினால் அவருடைய காயங்களில் வைத்தார். மறுகணம் அவருடைய காயங்கள் அனைத்தும் மறைந்தன. அடுத்த சில நொடிகளிலே தூய ஆசீர்வாதப்பரும் அங்கிருந்து மறைந்தார். இதைத் தொடர்ந்து புரூனோ தன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றியதற்கு நன்றியாக அன்றே இறைப்பணி செய்ய புறப்பட்டார். குருத்துவ படிப்பு படித்து குருவாகிய மாறிய புரூனோ 1025ஆம் ஆண்டு டோல் நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1049ஆம் ஆண்டு அவர் ரோமைக்கு சென்றபோது அங்கிருந்தவர்கள் இவரை திருத்தந்தையாக உயர்த்தினார்கள். அதனை திருவுளமாக ஏற்றுக்கொண்ட அவர் ஒன்பதாம் சிங்கராயர் என்ற பெயரை தாங்கி இறைப்பணியை மிக துணிச்சலோடு செய்ய தொடங்கினார். இவர் திருத்தந்தையாக இருந்தது வெறும் 5 ஆண்டுகள்தான். ஆனால் அந்த 5 ஆண்டுகளில் திருச்சபையில் இவர் ஏற்படுத்திய தாக்கம் அதிகம். திருச்சபை பொறுப்புகள் பணத்திற்காக ஏலம் விடப்பட்டன. இதனை கண்ட திருத்தந்தை அவர்கள் மிக கடுமையாக எதிர்த்தார். சிமினி எனப்படும் இத்தகைய வழக்கத்திற்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்தார். அடுத்ததாக பொராங்கர் என்பவர் நற்கருணையில் இயேசு இருக்கின்றாரா என்ற கேள்வியை கேட்டு குழப்பத்தை ஏற்படுத்தினார். அவரையும் திருத்தந்தை அவர்கள் தன்னுடைய நுட்பமான நடவடிக்கையால் பேசவிடாமலே செய்தார். ஒரு சமயம் நார்மன் வகுப்பை சார்ந்தோர் ரோமாயி நகரை சூழ்ந்து கொண்டு சூறையாட நினைத்தனர். இதனை கடுமையாக எதிர்த்த திருத்தந்தை அவர்களை அவர் திருத்தந்தை என்று கூட பாராமல் கைது செய்து 9 மாதங்கள் கடுமையாக சித்திரவதை செய்தார்கள். இதனால் அவருடைய உடல் நலம் குன்றியது. ஏற்கனவே பலவிதமான ஒறுத்தல் முயற்சிகளை மேற்கொண்டு வந்த திருத்தந்தைக்கு இந்த சித்திரவதை அவருடைய உடல் நலனை மேலும் குன்ற செய்தது. இதனால் அவர் 1054ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1087ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.
இவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: அநீதியை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டுவோம். தூய ஒன்பதாம் சிங்கராயரின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது நம்முடைய சிந்தனைக்கு தோன்றுவதெல்லாம் அவர் அநீதியை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டியதுதான். அவரது நினைவு நாளை கொண்டாடும் நாம் உண்மையை இந்த உலகத்தில் நிலைநாட்ட முயற்சி செய்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே ஒரு நிகழ்வு. 15ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சு நாட்டில் மெக்டொனால்டு என்று பெயர் கொண்ட கொள்ளை கூட்ட தலைவன் தன் குழுவினரோடு ஓர் ஏழை பெண்ணின் பசுமாடுகளை திருடி போய்விட்டான். இதனை அறிந்த அந்த ஏழை பெண்மணி, நான் அரசனிடம் புகார் தரும் வரை என்னுடைய கால்களில் செருப்பணிய போவதில்லை என்று சப்தமிட்டாள். இதனால் கோபமடைந்த மெக்டொனால்ட் அவள் கால்களில் குதிரை குழம்புகளை வைத்து அடித்து விட்டான். காயம் மாறும் வரை காத்திருந்த பெண் அரசவையில் முறையிட்டாள். விஷயம் அறிந்த அரசன் தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை பிடித்தான். மட்டுமல்லாமல் அவர்களுடைய கால்களில் குதிரை லாடமிட்டு 3 நாட்கள் மக்கள் பார்வைக்கு வைத்திருந்தான். பின்னர் மெக்டொனால்டின் தலையை துண்டிக்கவும் மற்றவர்களை தூக்கில் போடவும் செய்தான். இதனால் நாட்டில் திருட்டுத் தொழிலே நின்று போனது. திருட்டை ஒழித்து நாட்டில் அமைதியை ஏற்படுத்த பிரான்ஸ் நாட்டு அரசன் மேற்கொண்ட முயற்சி பாராட்டிற்குரியது. நாமும் நாம் வாழக்கூடிய சூழலில் அநீதியை ஒழித்து உண்மையை நிலைநாட்டுகின்ற போதுதான் இயேசுவின் சீடர்களாக முடியும். ஆகவே தூய ஒன்பதாம் சிங்கராயரை போன்று உண்மையின் வழி நடப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம்.